தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பரா இருக்கேன் தோழர்.
ம்.
இன்னைக்கு தேர்தல் அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு டாபிக் நான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன்.
கண்டிப்பா நம்ம தான் வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறோம்னு நினைக்கிறேன்.
நிறைய கோத்ரூ பண்ணியிருக்கோம், நிறைய தரவுகள் எடுத்திருக்கோம். ஸோ அந்த தரவுகளின் அடிப்படையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு நூத்தி ரெண்டு தொகுதியில் தனித்து நிற்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கின்றது.
ஆமா, கண்டிப்பா இருக்கு.
ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தோம்னா பல்வேறு அதிரடியான மாற்றங்கள் நிகழ்வதற்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
ம் வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ஏதோ கொளுத்தி போறோம்னு நினைப்பாங்க, கிடையாது. முழு டேட்டாக்கள் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ நூத்தி ரெண்டு தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமா அவர்கள் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில கூட்டணிகள் கூட அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா?
ஏன் அவர் தலைமையில கூட ஒரு கூட்டணி அமையலாம்.
ஆமா. சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, அதனுடைய மொத்த தரவுகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் வலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு நூத்தி ரெண்டு தொகுதியில தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த மாதிரி அரசியல் களத்துல பேசிக்கிருக்காங்க.
ஏ இது வந்து ஒரு பயங்கரமான செய்தியா இருக்கு. ஏறக்குறைய வந்து விடுதலை சிறுத்தை அப்படி ஒரு சம்பவம் நடக்குமா அப்படின்றது வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சிறுத்தைகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சம்பவத்தை சொன்னா பல ஆஹா ஓ
உண்மை இல்ல, அது வந்து காலம் வந்து நிர்பந்தம் பண்ணிருக்குது. அதான் நிதர்சனமான உண்மை.
நிர்பந்தம் அப்படியா?
சரிங்களா? ஆமா. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, அதாவது நீங்க விடுதலை சிறுத்தை கட்சி தற்பொழுது அங்கீகாரம் வாங்கியிருக்காங்க இல்லையா, அவ
ஆமா, மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியா மாறி இருக்குங்க.
கட்சியா மாறி இருக்காங்க இல்லையா?
இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பார்த்தோம்னா அங்கீகார பெருவிழா. இன்னைக்கு கூட பாருங்க, வடமெஞ்செட்டு அண்ணன் ஆற்றல் தலைமையில வந்து அங்கீகார விழாவா கொண்டாடி இருக்கிறாரு மேலூர் பகுதியில.
ம் ஆமா, கொண்டாடி இருக்காங்க இல்லையா?
ஆமா.
சோ இதுக்கு என்ன காரணம், கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சில கிரைட்டீரியாவும் தருவாங்க.
ம்
இந்த கிரைட்டீரியாவை நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு கிரைட்டீரியா தருவாங்க.
ம்
சோ அந்த கிரைட்டீரியாவை விடுதலை சிறுத்தை கட்சி நிரப்பியதன் விளைவால தான் தற்பொழுது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்து மாறி இருக்கிறாங்க.
ஆமா, மாநில லெவல்ல.
ஆமா, அந்த கிரைட்டீரியா என்னன்றதை மக்களுக்கு முதல் நம்ம தெளிவுபடுத்திடுவோம்.
ம்
விசிகா எப்படி அங்கீகாரம் வாங்கினான்றத சொல்லிடுவோம்.
ஆ
அதாவது இருபத்தைந்து எம்பி தொகுதிகளுக்கு ஒரு எம்பி வந்து ஜெயிச்சிருக்கோம் நாடாளுமன்ற தொகுதியில.
கண்டிப்பா. ஆமா,
சரிங்களா? அப்ப தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை எம்பி
மொத்தம் வந்து முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதி இருக்கு.
தொகுதி இருக்கா? அப்ப முப்பத்தொன்பது. அப்ப இருபத்தைந்துக்கு ஒண்ணு அப்படின்னா முப்பத்தொன்பதுக்கு ரெண்டு தொகுதிகள் வெற்றி பெற்று இருக்க வேண்டும்.
அதுவும் தனிச்சின்னமா இருக்கணும்.
சரிங்களா? ஆமா, தனிச்சின்னமா இருக்கணும். சோ விடுதலை சிறுத்தை கட்சி பானை சின்னத்துல போட்டி போட்டு அண்ணன் திருமா அவர்கள், அதே மாதிரி ரவிக்குமார் அவர்கள் ரெண்டு பேருமே வெற்றி பெற்றதன் விளைவுலால விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி இருக்கின்றது.
தேர்தல் ஆணையமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கு.
ஆமா. சோ இது வந்து நாடாளுமன்ற தொகுதிக்கான ஒரு கிரைட்டீரியா.
ஆமா,
இப்ப சட்டமன்றத்துக்கென்று நம்ம தேர்தல் ஆணையம் ஒரு சில கிரைட்டீரியா வச்சிருக்கிறாங்க.
ஆமா, இத்தனை சதவீத வாக்கு வாங்கணும், இத்தனை தொகுதி வெற்றி பெறணும், அப்படி இருந்தா தான் அந்த பானை சின்னத்தையே பாதுகாக்க முடியும்.
ஆமா, தக்க வைக்க முடியும், தக்க வைக்க முடியும்.
ஆமா,
நாடாளுமன்ற கிரைட்டீரியா ஃபில் பண்ணி இப்ப விசிகா வந்து இந்த பானை இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அந்த அந்தஸ்தை தக்க வச்சுட்டாங்க. இப்ப சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையம் கொடுக்கின்ற அந்த கிரைட்டீரியாவை விசிகா ஃபில் பண்ணல அப்படின்னா இந்த சின்னம் இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
தக்க வச்சுட்டாங்க. நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
மாநில அந்தஸ்து பெற்ற கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கிரைட்டீரியா வந்து இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ சட்டமன்ற தொகுதிகள், சட்டமன்ற எலெக்ஷனுக்கு இந்த தேர்தல் ஆணையம் என்னென்ன கிரைட்டீரியா தராங்கன்றதை நம்ம முதல் பார்த்துருவோம், சரிங்களா?
சரி.
சோ முதல் விஷயம் என்னன்னா, ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரு கட்சி ஆறு சதவீதம் ஓட்டுகள் வாங்க வேண்டும். தனித்து போட்டியிட்டு ஆறு சதவீதம் ஓட்டுகள் வாங்க வேண்டும்.
ம்
அல்லது சரி, அல்லது கிடையாது, பிளஸ் ரெண்டு எம்எல்ஏ வைத்திருக்க வேண்டும்
அதாவது வந்து பார்த்தோம்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தேர்தல் நடந்துச்சுன்னா அதுல ஆறு சதவீத வாக்குகள் பெற்று குறைந்தது ரெண்டு எம்எல்ஏ வெற்றி பெற்றால் அவங்க வந்து மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியாக மாற முடியும்.
தொகுதியில முடியும். ஆனா இதுக்கு இந்த கிரைட்டீரியாவுக்கு பாசிபிள் இருக்கா? பாசிபிள் கிடையாது.
கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு சதவீத வாக்கு வாங்குற வாக்கு வங்கி பெறுகிற அளவுக்கு இருபத்தைந்து தொகுதிகளுக்கு மேல நிக்க போறோமா, முப்பது தொகுதிக்கு மேல நிக்க போறோமா?
ஏன் இல்ல இல்ல தனிச்சு நிக்க போறோம்.
இது தனிச்சு.
தனிச்சு நின்னாதான் வந்து ஆறு சதவீத வாக்குகள் காட்ட முடியும்.
ஆமா,
அதே மாதிரி ரெண்டு எம்எல்ஏ காட்ட முடியும்.
ஆ
அப்ப இந்த கிரைட்டீரியால விசிகா சக்சஸ் பண்ண முடியாது.
முடியாது, கூட்டணியில் இருக்கணும்.
காரணம் என்னன்னா கூட்டணியில இருக்கிறாங்க, சரிங்களா? சரி, அடுத்த கிரைட்டீரியா அடுத்த கிரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எம்பி எலெக்ஷன்ல எம்பி அல்லது எம்பி எம்எல்ஏ எலெக்ஷன்ல எட்டு சதவீத வாக்குகள் வந்து வாங்கணும். எட்டு சதவீதம்.
குறைந்தது அதாவது நீ எம்எல்ஏ இருக்க தேவையில்ல, ஒரு எம்பியா இருக்க தேவையில்ல, ஆனால் நீ வந்து இந்த போலிங் ஆகுது இல்லையா, அந்த வாக்கு சதவீதத்துல வந்து எட்டு சதவீத வாக்குகளை பெறணும் அப்படின்னு பார்த்தோம்னா அது அப்பதான் என்ன செய்ய முடியும், மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியை மாற முடியும், ஆல்ரெடி இருக்கிற அந்த அங்கீகாரத்தை பாதுகாக்க முடியும்.
ஆமா, ம் தக்க வைக்க முடியும். ஆமா, தக்க வைக்க முடியும். அப்ப எட்டு சதவீத வாக்குகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா கூட்டணியில இருக்கிறாங்க, கூட்டணியில இருக்கிறாங்க, அதனால வாங்க முடியாது.
ஆமா,
தனிச்சு நின்னாங்க அப்படின்னா எட்டு சதவீதத்தை காட்டலாம். இப்ப எப்படி சீமா இப்ப எப்படி சீமான் வந்து தனியா நின்று எட்டு சதவீத வாக்குகள் காட்டியிருக்காரு இல்லையா, அந்த மாதிரி தனிச்சு நின்றாங்க அப்படின்னா இந்த எட்டு சதவீத வாக்குகள் வாங்கலாம்.
கூடவே காட்டலாம். ஆமா,
ஆனா விசிகா வந்து தனிச்சு நிக்க போவது கிடையாது, எட்டு சதவீத வாக்குகளையும் காட்ட போவது கிடையாது. அப்ப இந்த கிரைட்டீரியாவையும் விசிகா செய்ய போவது கிடையாது.
ம்
இப்ப மூன்றாவது கிரைட்டீரியாவுக்கு வருவோம். இந்த கிரைட்டீரியாவின் அடிப்படையில் விசிகா வந்து போட்டி போட்டு வெற்றி பெற்றா மட்டும்தான் அந்த மாநில அந்தஸ்து என்று சொல்லப்படுகின்ற அந்த தகுதியை தக்க வைக்க முடியும்.
அதாவது வந்து இருநூத்தி குறைந்தது மூணு சதவீத வாக்கு வங்கிகளோட எட்டு தொகுதி வெற்றி பெற வேண்டும்.
அது என்ன தகுதினா, உம் மூணு சக மூன்று சதவீதம், அதாவது மொத்த தொகுதிகள்ல மூன்று சதவீத தொகுதிகள்.
மூன்று சதவீத தொகுதி தொகுதிகள், ஆமா, மூன்று சதவீத தொகுதிகள்ல வந்து அவங்க வந்து எட்டு தொகுதி வெற்றி வரணும்.
ஆமா, உம் அதான், அதாவது ஆஹ் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு மூன்று சதவீத தொகுதி அப்படின்னா எட்டு தொகுதிகள் வருது.
அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல ஏழு டு எட்டு தொகுதி.
ஆமா, அப்ப இந்த எட்டு தொகுதியில போட்டி போட்டு எட்டு தொகுதியிலுமே வெற்றி பெற்றா மட்டும்தான் இந்த அந்தஸ்தை வந்து தக்க வைக்க முடியும். மாநில கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த அந்தஸ்தை தக்க வைக்க முடியும்.
அப்ப நீங்க சொல்றத பார்க்கையில திராவிட முன்னேற்ற கழகத்துல, அதாவது இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் குறைந்தது பதினைந்து இடங்களாவது கொடுத்தால் மட்டும் கேட்டு பெற வேண்டும்.
உம் கேட்டு பெற வேண்டும், உம்
அப்படி பெற்றால் மட்டும்தான் அண்ணன் திருமா அவர்கள் வந்து இந்த அங்கீகாரம் பெற்ற பானை சின்னத்தை நிலைநிறுத்த முடியும் அல்லது பாதுகாக்க முடியும்.
ஆமா. ஆனா வந்து அரசியல் களத்துல அரச புரசல அங்கொன்றும் இங்கொன்றுமாக என்ன பேசியிருக்காங்க? போன வட்டம் விசிகாக்கு வந்து ஆறு தொகுதி கொடுத்தாங்க, இந்த வட்டம் விசிகாக்கு எட்டு தொகுதி தருவாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஒருவேளை எட்டு தொகுதியை தந்தாங்க அப்படின்னா எட்டுக்கு எட்டுன்னு ஜெயிச்சா மட்டும்தான் இந்த பானை சின்னத்தை தக்க வைக்க முடியும். அதே வேளையில மாநில அந்தஸ்து பெற்ற கட்சி அப்படின்ற மாதிரி அந்த தகுதியும் தக்க வைக்க முடியும். சோ திராவிட முன்னேற்ற கழகம் எட்டு தொகுதி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மள எட்டுக்கு எட்டு அப்படின்ற மாதிரி விசிகா வெற்றி பெறுவது என்பது கடினம். அது ஆமா, எளிதல்ல, கடினம்.
எளிதல்ல. ஏன்னா கடந்த கடந்த முறை வந்து திமுகவுக்கு வந்து அவ்வளவு அவ்வளவு வாய்ஸ் இருந்தும் கூட, ஆனால் ஆறுக்கு நாலு தான் வெற்றி பெற முடிஞ்சது, நாலு தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு.
உம் ஆறு தான், ஆறு நாலு ஜெயிக்க முடிஞ்சுச்சு.
அங்க வந்து
இன்னும் எட்டு கொடுத்தாங்க அப்படின்னா எட்டுல ஒண்ணு போனா கூட
அவர் வந்து மாநில அந்தஸ்து கட்சியை,
அந்த இது பெற முடியாது. அப்ப குறைந்தது திமுக வந்து ஒரு பதினைந்து தொகுதியாச்சும் கொடுக்க முடியும், கொடுக்கணும். ஆறுக்கு நாலு ஜெயிச்ச மாதிரி எட்டு, அதாவது ஆறுக்கு நாலு ஜெயிச்ச மாதிரி ஒரு பதினைந்து கொடுத்தாங்க அப்படின்னா எட்டு தொகுதியை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப சின்னத்தையும் தக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா திமுக எட்டு எபோ தருவாங்களா? இதுதான் மிகப்பெரிய கேள்வி.
அதாவது வந்து எட்டு தொகுதிக்கு மேல, குறைந்தது வந்து பனிரெண்டுக்கு மேல, பனிரெண்டு டு பதினைந்து தொகுதிகள் விடுதலை சிறுத்தைகள் கொடுத்தால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த பானை சின்னத்தை வந்து அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக, தேர்தல் அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அவர் கொண்டு போக முடியும்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு நகர்த்த முடியும்.
நகர்த்த முடியும்.
ஆமா,
இல்லை என்றால் அந்த paanai chinnam வந்து காப்பாற்ற முடியுமா, காப்பாற்ற முடியாதா என்கின்ற பட்சத்தில் அண்ணன் திருமா அவர்கள் வந்து ஒரு புதுவிதமான முடிவுகள் எடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது.
வாய்ப்பு. அதுதான் அந்த நூத்தி ரெண்டு தொகுதிகள், நாங்க சொன்ன அந்த நூத்தி ரெண்டு தொகுதிகள்.
ம்
ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் எட்டு தொகுதி மட்டும்தான் நாங்க தருவோம் அப்படின்னா இது கண்டிப்பான முறையில வந்து ஒரு செல்ஃப் சூசைட் மாதிரி தான் எடுத்துக்கிற முடியும்.
ஆமா,
வெறும் எட்டு தொகுதி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பான முறையில எட்டு அவுட் ஆஃப் எட்டு வந்து அடிக்கவே முடியாது, கண்டிப்பா அடிக்க முடியாது.
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
அப்படியே பட்சத்துல வெறும் எட்டு தொகுதி மட்டும் திமுக கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மள விசிகா அந்தஸ்தை இழக்கும். சோ இந்த ஒரு ம்
இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன் தலைவா, அந்தஸ்தை இலக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அண்ணன் திருமா வந்து அந்தஸ்தை இலக்க விட மாட்டாரு.
ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இல்ல அந்த இந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் ஆண்டு என்பதை வந்து அப்ப வந்து அண்ணன் திருமா வந்து தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் ஆண்டு விடுதலை சிறுத்தை கட்சி தேர்தலிலே அங்கீகாரம் சின்னம் வென்று விட்டால் அதுதான் மிகப்பெரிய சாதனை என்று சொன்னார் அண்ணன் திருமா.
மாட்டாரு. ம் அதுக்குதான் சொல்றான் நூத்தி ரெண்டு ஆப்ஷனு. ம் ம் ம்
இன்னைக்கு ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெற்றிருக்கிறாரு.
ம்
தொண்ணூத்தி ஒன்பது எலெக்ஷன்ல இருந்து இன்னைக்கு எத்தனை வருஷம், இருபத்தஞ்சு வருஷம். இந்த சின்னத்தை அவர் இழப்பாரா?
ஆ அதுக்குதான் வந்து இன் ஆ ஆ ஆ
கூட இருக்கிறவங்க கூட நினைக்கலாம் தலைவா. ஆனால் அண்ணன் திருமா வந்து ஒரு கடினமான உழைப்பா திருமணமே அதுக்காக பண்ணல, நான் அங்கீகாரமே வாங்கணும், நான் எப்படி திருமணம் பண்ணணும் அப்படின்ற பல மேடைகள்ல பேசியிருக்காரு இல்லையா?
ம் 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 ஆ
இந்த சின்னத்தை பாதுகாப்பதற்காக புதுவிதமான, அதே மாதிரி தமிழ்நாட்டுல எவனுமே அரசியலை யோசிக்காத முடிவு எடுப்பார்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ அதுதான். அதாவது ஒருவேளை வந்து திமுக இதுக்கு உடன்படவில்லை என்றால் அவருடைய ஆப்ஷன் என்னவாக இருக்கும் அப்படின்னா, இந்த இடத்துல நாங்க நூத்தி ரெண்டு அப்படின்றத வந்து மென்ஷன் பண்றோம்.
ம்
ஏன் பர்டிகுலரா நூத்தி ரெண்டு தொகுதியில தனிச்சு போட்டி போடுவாரு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, நூத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு சமீபத்துல விடுதலை சிறுத்தை கட்சி என்ன பண்ணாங்க, பூத் கமிட்டி மாநாடு வந்து போட்டாங்க, வாக்குச்சாவடி முகவர் மாநாடு வந்து போட்டாங்க நூத்தி ரெண்டு தொகுதிகள்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிர ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு பதிமூணு நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து வாக்குச்சாவடி முகவர் கூட்டம் போட்டாங்க.
முன்னாடி. ம் போட்டாங்க.
அத்துடன் இன்னொரு நாலு தொகுதியை சேர்த்தாங்க.
ம் ம்
ஏறக்குறைய வந்து நூத்தி ரெண்டு பிளஸ் நூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதியை வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நாங்க சொல்லல, டேட்டா சொல்றாங்க,
ஒன்பது. ஆமா, விடுதலை சிறுத்தை கட்சி வந்து காயின் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க டேட்டா எடுத்துக்கிறாங்க.
டேட்டா எடுத்திருக்கிறாங்க.
ஆமா. ம்
மத்தவங்க அரசியல் இருக்கக்கூடிய முக்கியமானவங்களுக்கு அது தெரியும்.
ம்
நூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதியை வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா thirumavalavan இருக்காருன்னு நம்ம சொல்லல, மீடியால சொல்றாங்க, அரசியல் வெளியில சொல்றாங்க, டேட்டா சொல்லுது.
ஆமா. சோ நூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதியில வந்து விடுதலை சிறுத்தை கட்சி ஒருவேளை தனித்து போட்டியிட்டாங்க அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கூட போட்டி போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா
ஏன்னா சமீபத்துல அண்ணன் திருமா அவர்கள் ஒரு பேட்டியில பேசுகின்ற பொழுது அவர் ஓப்பனாக சொன்னாப்புல, நான் வந்து ஒண்ணும் இல்ல, இந்த எலெக்ஷனை வந்து ஒரு ஃபார்மாலிட்டி எலெக்ஷன் கூட சந்திச்சுட்டு போயிருவேன் அப்படின்னு சொன்னாரு. சோ அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாரு அப்படின்னா ஒண்ணு நூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதியில தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லாட்டி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கூட தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சோ அவ்வாறு நூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதிகளையும் இருநூத்தி முப்பத்தி முப்பத்தி ஒன்பது முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒருவேளை போட்டியிட்டார் அப்படின்னா அந்த எட்டு சதவீத வாக்குகள் இருக்கு தெரியா இருக்கு இல்லையா, அந்த கிரைட்டீரியாவை ஃபில் பண்ணி சின்னத்தை தக்க வைப்பாப்ல, கட்சி அங்கீகாரத்தை தக்க வைப்பாப்ல.
ஆமா, அந்த ஒரே வாய்ப்பு அண்ணன் திருமாவளவனுக்கு இந்த சின்னத்தை அங்கே பாதுகாப்பதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் ஒரே வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தனிச்சு நின்றால் மட்டும்தான் சாத்தியமாக இருக்கும்.
உம் இல்ல இல்ல அது வந்து திமுக ஒருவேளை பதினைந்து தொகுதிகள் தராத பட்சத்துல சொல்றோம் நம்ம, அவர் தனியா போவார்னு சொல்லல.
இல்ல நம்ம சொல்றோம், இல்ல இல்ல நம்ம அப்படி சொல்லல. அதாவது வந்து திமுக தருமா தராதா அப்படின்றது வந்து இப்பயே பேசும் பொருளா மாறிக்கொண்டிருக்கிறது.
ஆமா. உம் உம்
ஒருவேளை திமுக எட்டு சீட்டோ பத்து சீட்டோ கொடுத்தால் விடுதலை சிறுத்தைகள் வந்து அந்த சின்னத்தை வந்து இழப்பதற்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
உம் வாய்ப்பு அதைத்தான் சொல்றோம். அதாவது இன்கேஸ் திமுக, ஏன்னா திமுகவும் ஒரு சில அவங்களும் வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய நோக்கமே எந்த கட்சியும் வளர விட மாட்டாங்க, அது நிதர்சனம் உண்மை.
ஆமா ஆமா
சோ அப்ப விசிகாவுக்கு வந்து ஒரு பதினஞ்சு கொடுத்தா அப்படின்னா அவங்க வந்து சின்ன தக்க வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்குமே அந்த ஐடியாலஜி வந்து இருக்கும். அதனால ஒருவேளை வந்து அவங்க பதினைந்து தரல அப்படின்னா ஒரு நாங்க எட்டு தான் தருவோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மள எட்டு அவுட் ஆஃப் எட்டு ஜெயிக்க முடியாது. அப்ப அண்ணன் திருமா அவர்கள் கோஃபார் இந்த இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் போற மாதிரி வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறோம். சோ இந்த மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவர் தனிச்சு போட்டிட்டாருன்னா கண்டிப்பான முறையில அவர் வந்து எட்டு சதவீதத்துக்கு எவ்வளவு வந்து வாக்குகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
குறைந்தது வந்து பதினைந்து சதவீதம் டு பதினாறு சதவீதம் திருமாவளவன் வாக்குகள் அதன் சதவீதத்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
அப்ப சின்னத்தையும் தக்க வைக்க முடியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்றத்தில் வைக்க சின்னத்தை தக்க வைக்க முடியும்.
ம்
அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட வந்து நாலு இடங்கள்ல கூட கூட்டணி கட்சிகள்ல வந்து நின்று நாலு இடங்கள்ல நிக்கலாம், ராஜ்யசபா எம்பியா வரலாம்.
ம் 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 ம்
அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது தொகுதியோ அறுபது தொகுதியோ கூட்டணி கட்சியோட கேட்டு வாங்குவதற்கு ஒரு வாய்ப்பை அண்ணன் திருமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல அதுதான் தலைவா, இது இல்ல இல்ல இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி ஓகே. நம்ம என்ன சொல்றோம்னா பிப்டீன் திமுக தரல அப்படின்னா இங்கிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அல்லது நூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதி. ஏன்னா நூத்தி இருபத்தி ஒன்பது வந்து அவங்க வெற்றி வாய்ப்பு இருக்க தொகுதியை வந்து ஃபில் பண்ணிருக்காங்க.
ம்
இன்கேஸ் அதுவும் இல்லை வச்சுக்கோங்களேன், அண்ணன் திருமாவளவன் ஆல்ரெடின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா கூட்டணி அமைப்பதெல்லாம் வந்து ஒரு பெரிய கம்ப சூத்திரம்லாம் கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு, அதையும் சொல்லியிருக்காரு அவரு. இன்கேஸ் அவர் ஒரு தனியா கூட ஒரு கூட்டணி கூட அமைச்சாலும் கூட ஆஹ் இந்த மாதிரி வந்து மறுபடியும் ஒரு கூட்டணி அடிப்படையில இவங்க இந்த கிரைட்டீரியா, அதாவது தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கின்ற இந்த கிரைட்டீரியா தெரியுமா, ஆறு சதவீத ஓட்டு பிளஸ் ரெண்டு எம்எல்ஏ. சோ அந்த கிரைட்டீரியாவிலும் கூட விசிகா வந்து தன்னுடைய சின்னத்தை தக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல வேற கூட்டணி எல்லாம் இருக்குது இல்லையா, இன்னும் தமிழக வெற்றி கழகம் இருக்கு.
ம் நிறைய கட்சிகள் இருக்குது தலைவா.
இந்த அணியில கூட போய் திருமாவளவன் ஐக்கியமாகி ஒரு ஐம்பது தொகுதியோ அறுபது தொகுதி வாங்கி கூட அறுபது சதவீதம் ஆறு சதவீதம் சாரி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று அவர் ஏன் பத்து பதினஞ்சு எம்எல்ஏ கூட ஜெயிக்கலாம் இல்லையா, வாய்ப்புகள் இருக்கு.
ம் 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 வாய்ப்புகள் இருக்கு. அதான் சொல்றேன், இல்ல ஒண்ணு இல்ல, இன்னைக்கே நீங்க சமூக வலைத்தள டாக் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், இதர பின்ன வந்து ஜனநாயக அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள், இவங்கெல்லாம் சேர்த்தாலும் கூட கண்டிப்பா நம்மள திமுக இருக்கிற ஒட்டுமொத்த வாக்குகளையும் வந்து இங்கிட்டு இங்கிட்டு வாங்கிட முடியுன்ற மாதிரி ஆல்ரெடி ஒரு டாக் வந்துருக்குது.
ஆமா,
ஸோ அண்ணன் திருமாவர்கள் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி கூட போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது.
ஆனா திருமா அண்ணன் திருமாவளவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கீகாரம் பெற்ற அந்த சின்னத்தை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை பொறுப்பு அண்ணன் திருமாவட்ட இருக்கு. இந்த நெருக்கடியில என்ன முடிவு எடுக்க போறான்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் தெரியும்.
ம் ம் ஆமா. சோ வந்து திமுக பதினைந்து தொகுதிகள் கொடுக்காத பட்சத்தில் வெறும் எட்டு தொகுதி மட்டும் தான் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் எட்டு அவுட் ஆஃப் எட்டு ஜெயிச்சு சின்னத்தை நிலையா வந்து நிறுத்த முடியாது. கண்டிப்பான முறையில் வந்து எட்டு தொகுதி போட்டி போறாங்கன்னா அதுல ஒன்னு ரெண்டு நாச்சும் வந்து ஆமா வாய்ப்பு இருக்கு.
பத்து கொடுத்தா கூட முடியாது தலைவா, குறைந்தது பன்னிரெண்டுக்கு மேல கொடுத்தா வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ ஒருவேளை ஆமா சோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு எட்டு தொகுதி தருகின்ற பட்சத்துல அண்ணன் திருமாவர்கள் இந்த முடிவை எடுப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதாவது தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஒருவேளை அந்த ஆப்ஷனும் அவர் போகல அப்படின்னா அவர் தலைமையிலையோ இல்லாட்டி வந்து இன்னொரு வேற சில கட்சிகளுடைய கூட்டணியில் கூட இணைந்து கூட இன்னொரு கூட்டணியை உருவா உருவாக்குவதற்கான கூட வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ அரசியல் களத்துல எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.